Hi friends, welcome to Pallav vlog. வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை. ஒரு ஒரு வாரமாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டென்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா இன் பிட்வீனில் வீடியோஸில் சின்ன சின்ன டிப்ஸ், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸு தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிடலாங்க. தெரியாதவங்களுக்கு, புதுசாக வரவங்களுக்கு அந்த சின்ன சின்ன நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஆமாங்க, வாங்க. அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, என்ன கண்டென்ட்டுன்னு பார்த்துடலாம். இந்த வாரம் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஆமாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க, எப்போதும் சந்தை கூட்டமாக இருக்குது, கூட்டம் இல்லாத எப்போ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைட்லாம் வண்டி பார்க் பண்ணியிருந்தாங்க பாருங்கள், அதெல்லாம் பார்த்தா ஃப்ரீ பார்க்கிங் தான். நம்ம ஃப்ரீயாகவே இதை பார்க் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த சைடு இப்போ விற்கிற காய்கறிகள் எல்லாமே பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு இருக்கும். இந்த சந்தையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒருத்துக்கு ஒரு ஒரு பிளேஸ் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி பத்து ரூபா இருபது ரூபா காய்கறிலாம் அது ஒரு இடத்துல இருக்கும். நம்ம எடை போட்டு வாங்குகிற காய்கறிலாம் அது ஒரு இடத்துல இருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா செடிங்க ஒரு இடத்துல இருக்கும், பெட்ஸில் ஒரு இடத்துல இருக்கும், ஃபர்னிச்சர் ஒரு இடத்துல இருக்கும். எல்லாம் மிக்சடாக, அதாவது ஃபிஷ் அக்வேரியம், பாய், செராமிக்கு, மண்பானை இதெல்லாம் வந்து ஒரு மிக்சடாக ஒரு பிளேஸில் இருக்கும். மிளகா, தனியா இதெல்லாம் மிக்சடாக ஒரு பிளேஸில் இருக்கும். ஸோ அப்படி தாங்க இங்கே வந்து அலோகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பத்து ரூபா இருபது ரூபா. இந்த மிளகாலாம் கூட இருபது ரூபா. எவ்வளோ மிளகா வச்சுருக்காங்க பாருங்கள், இருபது ரூபாய். கடையில் போனால் பத்து ரூபாய்க்கு நாலு மிளகா தாங்க தருவாங்க. சந்தைக்கு போனால் இருபது ரூபாய்க்கு ஒரு தட்டு நிறைய தருவாங்க. ஸோ இதுதாங்க. இப்படியே நம்ம உள்ளே போனோம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. இது பிரிட்ஜு பக்கத்தில் வரும். பிரிட்ஜுக்கு பக்கத்தில் உள்ள என்ட்ரன்ஸ் தான் இது. டுவர்ட்ஸ் பல்லாவரம் டு திருசூலம் இது இருக்கும். நான் சொல்கிறது பல்லாவரத்துலேருந்து, சரிங்களா? ஸோ இப்படியே வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா பெய்டு பார்க்கிங். இங்கே பார்க்கு வந்து பார்க்கிங் வந்து பே பண்ணாதாங்க உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு உள்ளே போகிறது அட்வைசபிளே இல்லைங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம யார் மேலேனா ஏற்றிட்டோன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், நம்மளை வச்சு செஞ்சு போட்டு தள்ளிடுவாங்க நம்மளை. அதனால் வண்டி எடுத்துகிட்டு போகாமல் இருக்குது. வண்டி எங்கன்னா ஓரமாக போட்டு நம்ம பாட்டுக்கு ஹாயாக நடந்து போகிறது தாங்க பெஸ்ட்டு. நம்ம கடையை பார்த்த மாதிரியும் இருக்கும், நம்ம யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாதையும் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம பார்க்குறது முதல் வார சந்தை. இந்த முதல் வார சந்தையில் ஃபைவ் டு சிக்ஸ் தாங்க இந்த நான் வீடியோ எடுத்தேன். பீக் ஹவர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மூச்சு விடக்கூட இடம் இருக்காது இந்த ஃபை முதல் வார சந்தையில். நான் சொல்கிறது ஒரு தேர்டு ஃபோர்த்தெல்லாம், தேர்டு வரைக்கும் அப்படி தாங்க இருக்கும். ஃபோர்த்து ஃபிஃப்த்தெல்லாம் தான் கொஞ்சம் இந்த வியாபாரிங்களும் வெறுத்து போகிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் தான் இருக்கும்னு வச்சுங்களேன். பட் இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வீக்கில் சும்மா வேறு லெவலில் கூட்டம் இருக்குங்க. அதுவும் அந்த பீக் ஹவர்ஸில் கேட்கவே வேணாம், அப்படி இருக்கும். இது எல்லாமே பார்த்து இந்த இடத்துலையும் கொஞ்சம் மிக்சடாக தான் இருக்கும். பாய், கீரை இதெல்லாம் பத்து ரூபா இருபது ரூபா கீரைங்க, செரமிக்கு எல்லாமே கலந்து தாங்க இந்த இடத்துல இருக்கும். என் என்னோடய அட்வைஸ் என்னென்னா, வண்டி எடுத்துகிட்டு உள்ளே போகிறது வந்து அட்வைசபிளே கிடையாதுன்னு நான் ரிப்பீட்டடாக ரெண்டாவது முறையும் சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் சந்தைக்கு புதுசாக வந்துட்டு வண்டி போகிறத கூட ஒரு பிரச்சனையாக ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க. ஏங்க சந்தைன்னா நிறைய பேரால் முடியாமல் இருக்கும் சரிங்களா? ஆனால் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அவங்க வண்டியில் தானேங்க போவாங்க. அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? என்ன ஒன்று, நம்ம கேர்ஃபுல்லாக வண்டியை ஓட்டணும். யார் மேலேயும் இடிக்காமல், யார் கால்லையும் நசிக்கிடாமல், எப்படி நம்ம கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்கும் சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு எப்படியே வந்தீங்கன்னா ஒரு போய் ஒரு லெஃப்டில் ஒரு ரோடு திரும்பும். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடிங்க தாங்க. எப்படி பெட்ஸ் வளர்ப்பதில் பிரியர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரி செடி வளர்ப்பதில் மக்கள் வந்து ரொம்ப ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிளேஸ் ஃபுல்லாக இது டு இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செடி எல்லாம் வந்து, அதாவது இன்டோர் பிளான்ட்ஸு, அவுட்டோர் பிளான்ட்ஸு எல்லாமே இங்கே இருக்குங்க. பத்து ரூபாலேருந்து இருக்கும் சந்தையில் சரிங்களா? ப செடி வாங்கிட்டா அதுக்குண்டான தொட்டி, அதுக்குண்டான மேனரு எல்லாமே கிடச்சிருங்க நம்மளுக்கு. ஸோ ஏ டு ஜெட்டு ப pallavaram சந்தையில் செடிக்கு உண்டானது எல்லாமே வாங்கிடலாம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சந்து போவோம். இந்த சந்து மாதிரி போ சந்து கிடையாது, சந்து மாதிரி ஒன்று போவோம். அந்த சந்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெட்ஸுங்க. என்ன பெட்ஸு உங்களுக்கு வேணும் அங்கே இல்லாதே இருக்காதுங்க. முதல்லலாம் கூட மாடு கூட விற்பாங்களாம் சந்தையில். பட் இப்போ அதெல்லாம் இல்லை. மாடை தவிர எல்லாம் விற்கிறாங்களே, ஆடு, கோழி, வாத்து குஞ்சு, கோழி குஞ்சு எல்லாம். ஆனால் இப்போ ட்ரெண்டிங் என்னன்னு கேட்குறீங்களா? பூனை தாங்க. பூனை வந்தால் எதிர்க்க வந்தால் சகுனம்னுவாங்க, வளர்த்தா வீடே நாறி போயிடும்னு சொல்லுவாங்க. அவர்கள் மத்தியிலும் இந்த பூனை வளர்ப்பதில் பிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாத்து இருக்கும், கோழி இருக்கும், நாய்க்குட்டி இருக்கும், எல்லாமே இங்கே இருக்குங்க. அதே மாதிரி பெட்ஸ் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு உண்டான கேஜ், அதுக்கு உண்டான ஃபுட்டு, அதுக்கு உண்டான அசசரிஸ், அதை பெல்ட்டு, அது இது லொட்டு லொஸ்கி எல்லாமே இங்கே கிடைக்குங்க. செட்டாக அப்படியே நம்ம வாங்கிட்டு போயிடலாம். இந்த பிளேஸில் இந்த பிளேஸ் ஃபுல்லாமே இப்படி தாங்க இருக்கும். பூனை தாங்க, இந்த பெர்ஷியன் கேட்ஸ் தாங்க நிறைய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் நிறைய ப்ரீட்லாம் வச்சுருக்காங்க. பட் அது பேர்லாம் எனக்கு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பெர்ஷியன் கேட் மட்டும்தான். ஸோ அதை மட்டும் தான் நான் பார்த்து கவர் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெட்ஸு தாங்க இருக்கும். ஸோ இந்த பெட்ஸோட செக்ஷனை நீங்கள் பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் ஒரு இது போது பாருங்கள், அங்கேயும் எல்லாம் மிக்சடாக தான் இருக்கும். மிளகா, தனியா, பூண்டு, ப்ரொவிஷன், இந்த பத்து ரூபா ப்ரொவிஷனு, அப்புறம் ஸ்நாக்ஸு, கரும்பு சோறு, சாறு எல்லாமே. இது பாரு பக்கத்தில் ஒரு ரோடு போகுது பாருங்கள், அந்த ரோடில் தான் எல்லாமே இருக்கும். இது ஃபுல்லாக பெட்ஸு கொண்டாந்து பெட்ஸை முதல்ல பார்த்துருங்க. அடுத்தது நம்ம அந்த சைடில் கவர் பண்ணலாம்.
பெட்ஸ் வாங்கினா அது பக்கத்துலேயே ஒரு ரோடு போவோம், அதில் தான் எல்லாம் மிக்சடாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது இந்த ரோடு தாங்க. பூண்டு விற்கும், மிளகா, தனியா, அப்புறம் இந்த பத்து ரூபா ப்ரொவிஷனு, இதெல்லாமே கொஞ்சம் மிக்சடாக இருக்கும்னு வச்சிங்களேன். செராமிக்கு, அந்த ஃப்ளாஸ்க்கு குட்டி குட்டி நான் ஒரு ஐம்பது ரூபான்னு ஒரு ஃப்ளாஸ்க் போட்டால் பாருங்க, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் தான் ஒரு ரெண்டு மூணு கடை, அது மாதிரி ரெண்டு மூணு கடை இருக்கும். ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை தெரிஞ்சவங்க நிறைய பேர், தெரிஞ்சவங்க விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் ஃபர்ஸ்ட் டைம் சந்தைக்கு வரவங்களுக்கு, இது வரைக்கும் சந்தையே நான் பார்க்கலாமா அப்படின்றவங்களுக்கு, எப்படி எந்த நேரம் போகணும் அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மாதத்தில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வீக்கில் கூட்டம் இப்படி தான் இருக்கும். எனக்கு கூட்டமே வேணாமா அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த டைமை, இந்த வாரத்தையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. த்ரீ வீக்ஸையும் ஃபோர்த்து ஃபிஃப்த்து வீக்லலாம் வாங்க, கொஞ்சம் கூட்டம் குறவாக இருக்கும். ஆனாலும் அந்த பீக் ஹவர்ஸ்ன்னு வரும்போது கொஞ்சம் அந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்து வீக்கில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதிகமாக மீன்ஸ் இந்த அளவுக்கு இருக்காது. இது ஃபஸ்ட்டு வீக்கில் பாருங்கள், சாயந்தரம் ஆனதும் தாங்க சந்தை களையே கட்டும். அதனால் இந்த இடம் ஃபுல்லாகவுமே துணிங்க விற்கும், ஐம்பது ரூபா ஷால் விற்கும், எல்லாமே இந்த இடத்துல ஒரு மிக்சடாக தான் இருக்கும். ஸோ இந்த லாஸ்ட்டு டு அந்த லாஸ்ட்டு இந்த பக்கமும் அது ரோடு ரெண்டாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. ஒரே ரோடை ரெண்டாக டிவைட் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம்னு வச்சுருப்பாங்க. பேக் இல்லாத போகிறீங்களா கவலைப்படாதீங்க, அது பாருங்கள் எவ்வளோ பெரிய பேக் விற்கிறாங்க, நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸாகவும் இருக்கும். அப்புறம் இந்த நூறுரூபாய்க்கு பிளாசோ பிளான்ட்டு எல்லாமே, ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே மிக்சடாக இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது வந்து நம்ம இந்த இந்த வாரம் என்ன கண்டென்ட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? பல்லாவரம் சந்தை முதல் வாரம் எப்படி இருக்கும், இதுதாங்க இந்த வாரம் நம்மளுக்கு கண்டென்ட்டே. அதை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
பெரிய வெங்காயம் ஆறு கிலோ நூறு ரூபாய், தக்காளி ஆறு கிலோ நூறு ரூபாய்.
நூற்றி ஐம்பது ரூபா.
அவ்வளோதாங்க. மாதத்தில் ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு வீக்கில் சந்தை எப்படி இருக்கும் அப்படின்றதாங்க இந்த வாரம் நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ நான் நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னம்மா கடைங்களே காட்டல, ஒரே மக்களாகவே காட்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்லாம் சொல்லப்படாது. இந்த வாரம் கண்டென்ட்டே அதுதாங்க. பல்லாவரம் சந்தையில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டில் கூட்ட நெரிசல் எப்படி இருக்கும், இது தாங்க கண்டென்ட்டு. அதனால் எப்படி இருக்கும் நீங்கள் பார்த்துட்டு இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நான் சொன்ன சின்ன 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 டிப்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படாமல் நல்லா அழகாக நம்ம சந்தையை பார்த்துட்டு போகலாங்க. அதனால் வீடியோவில் எண்டுக்கு நம்ம இப்போ வந்திருக்கிறோம். வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது கண்டென்ட்டு போடணுமான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் சந்தை எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். இதை விட சூப்பராக இருக்குமா, எங்கள் ஊர்லலாம் சந்தை இதை விட சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்கள நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வீடியோ போடுற எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் வெங்காயம் இந்த கடையில் தாங்க வாங்குவேன், இங்கே சூப்பராக இருக்கும். ரெண்டு கிலோ நூறுரூபான்னு போடுவாங்க. நானும் இந்த எதிர் வீட்டில் உள்ளவங்களும் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பாக்கெட்டு, எனக்கு ஒரு பாக்கெட்டு, ரெண்டு கிலோ நூறுரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்திருக்கிறோம். இது நாகப்பழம் சீசனு. நாகப்பழம் இல்லாமல் சந்தையை விட்டு கிளம்பவே மாட்டாங்க. சீசன் முடிகிற வரைக்கும் சலிக்க சலிக்க வாங்கி நம்ம சாப்பிட்டு ஆசை தீர சாப்பிட்டுக்கணுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? இதோட அடுத்த வருஷம்தான் வந்து நாகப்பழம் சீசன் வரும். ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டே போனோன்னா எப்போதும் ஒரு தம்பி ஒருத்தர் விற்றுட்டு இருப்பார், அரை கிலோ ஐம்பது ரூபா. அவரை தேடி தான் போயிட்டுருக்கிறேன். அவர் கடை வந்தவுடனே ஒரு அரை கிலோ நாகப்பழத்தை வாங்கிட்டு நம்ம கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் சந்தையை விட்டு. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மரச்செக்கு எண்ணெய், அப்புறம் வந்து பனை வெல்லம், அச்சு வெல்லம் எல்லாமே இந்த கடையில் இருக்கிறாங்க. அந்த மிளகா வத்தல், எல்லா வத்தல் வத்தல் ஐட்டம், எண்ணெய் ஐட்டம், செக்கு ஐட்டம் எல்லாமே இந்த இடத்துல கிடைக்குங்க. நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு, பனை வெல்லம் இது எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ இந்த கடை அதுக்கு மட்டும்தாங்க இருக்கும். என்னம்மா இப்படிலாம் திறந்து போட்டு வச்சுக்கிறாங்களா அப்படின்ட்டு நீங்கள் அதுக்கு போயிடாதீங்க. ஸோ இதாங்க நம்ம தம்பி எப்போதும் வாங்குகிற கடைக்கு நம்ம வந்தாச்சு. அவர் ரொம்ப நல்லா இருக்குது இந்த கடையில். நானும் வாரம் வாரம் வாங்கிட்டு இருக்கேன். வாரம் வாரம் வாங்கி சாப்பிட்டு ஆசை தீர நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இது வந்து இருபது ரூபா ஐட்டம். இதெல்லாம் இருபது ரூபா பாவக்காய், இருபது ரூபா இஞ்சி, இருபது ரூபா மிளகா. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நான் வாங்கினேங்க. இதெல்லாம் இது மூணுமே ஒன்று ஒன்று ஒரு தட்டு வாங்கினேன். இருபது ரூபா இருபது ரூபா அறுபது ரூபாய்க்கு மூணு தட்டு வாங்கினேங்க. அவ்வளோதான், வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.